குருமா சி என்னது என்னது
சபையை வளர வச்சு அதற்கு பிறகு இன்னொரு சபை கட்டி அதன் பிறகு ஆண்டவர் வசதிக்கு சண்டே கிளாஸ் ஸ்டடீஸ் எல்லாத்தையும் பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நான் கொண்டு வந்தேன்.
சிக்கா கிரேவி பேரே மறந்து போய் நான்லாம் குழம்பு வச்சு என் தலையில் கொட்டை.
அடுத்த ஒரு வருடத்திலே அந்த சபையை வந்து முதல் 6 மாதத்திலே சபை ஊழியர்களுடைய முதல்ல அடுத்த 6 மாதம் சபை வளர்ச்சி, அதுக்கடுத்து ஒரு வருஷத்துல
இப்போ நம்ம தேவையான அளவு ஆயில் சேர்க்கணும். இதில் இருங்கள் சொல்கிறேன். பாட்டி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் இருந்து ஆக்கி உடனே என்ன செய்யணும்னா ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிடணும்.
முதல் வந்து 7 சீட்ஸ் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி. நிறைய மக்கள் ஸ்டெப்ஸ் நீங்கள் கேட்குறீங்க. இன்னைக்கு வகுப்பில் இந்த 3 மாதம்
இல்லைன்னா சோறு குழஞ்சிரும்.
இல்லைங்க, ஹாட் பாக்ஸ்ல வைக்கலன்னா இவங்க ஆக்குற சோறு திங்க முடியாது, குழச்சிருவானுங்க.
பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கு டைமை பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திராவில் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது
வந்துருச்சு. அப்படியே சோம்பு போட்டுக்கணும். தலை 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 தலண்டு அப்படியே வந்து அடியே அடுப்புக்குள்ள போட்டுறாதடி செல்ல பொழப்பே அதில் தான் இருக்கு எனக்கு.
கர்நாடகா அதன் பிறகு கிறிஸ்துவுக்கு பிறகு
அப்படியே இந்த பட்டை கொஞ்சம் தான், ஏன்னா இங்கே பட்டை ஸ்மெல் எவனுக்குமே பிடிக்காது வீட்டில் பசங்களுக்கு.
தமிழ்நாட்டில் ஒவ்வொரு சபை
ஆத்தடி அம்மா இருடா இவன் ஒருத்தன்.
எல்லாத்தையும் தனிப்பட்ட முறையில்
இந்த பட்டையை போட்டுக்கிறணும். அப்புறம் வந்து
ஒரு மாசத்துல எல்லாத்தையும் தனித்தனியாக நான் பேச போகிறேன். எல்லாத்தையும்
கொஞ்சம் கட் பண்ணி 2 வெங்காயம் 3 வெங்காயம் போட்டால் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு.
வெறும் சப்போர்ட் பேஸ்டாக நீங்கள்
ஆமாம், வெங்காயம் அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும் பார்த்துக்கோங்க கிரேவிக்கு.
சப்போர்ட் தான் நம்மளோட பெரிய
இதை அப்படியே போட்டுறணும்.
It's not just financial support only. ஆனால் வந்து ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
அடுத்து இதை நல்லா வேகிற வரைக்கும் என்ன பண்ணணும்னா குரு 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 குருன்னு இந்த அடுப்பை பார்த்துக்கிட்டே இருக்காம அப்படியே லேசாக மூடி வச்சு ஒரு கலக்கி ஆத்தாடி கலக்கி லேசாக மூடி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன்.
பெருசாக
வேகமாக என்ன பண்ணும், வெங்காயம் வெந்துடும். மக்களே ஊடால தக்காளி போட்டேன், சொல்ல மறந்துட்டேன், மன்னிச்சுக்கோங்க.
அது என்ன நடக்குது அப்படின்னா,
அப்படியே என்ன செய்யணும், இந்த சிக்கனை வந்து அப்படியே கொட்டிடணும். டக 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 டகன்ட்டு கொட்டி நல்லா ஒரு கலக்கு, அப்படியே ஒரு சுற்று சுற்றணும் ராட்டினம் மாதிரி கட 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 கடன்னு. ஒன்று வாங்கிட்டு வாடா. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்படியே போட்டோம்னா அப்படியே சேர்ந்து நல்லா வதங்கிரும். வதங்கிருச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். நம்ம என்ன பண்ணணும்னா எப்போவுமே சிக்கன் போட்ட உடனே உப்பு சேர்த்து போட்டுறணும். அப்போ தான் நல்லா எண்ணெயிலேயே ஃப்ரை ஆகும்போது கடவுளே உப்பு கரெக்டாக இருக்கணும் சாமி காப்பாற்று. இந்த போட்டேன், அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும், திரும்ப 2 கருத்து
நிறைய பேர் வாழ்க்கையில
வீடே மணக்கும் அப்படியே இந்த கிரேவி வச்சோம்னா அவ்வளோதான். திரும்ப இவங்களை என்ன பண்ணிடணும், அப்படியே மூடி வச்சிடணும் லேசாக. கொஞ்ச நேரம் இருக்கட்டும் ஆவியில்.
நான் கேட்கிறேன்.
நல்லா ஓரளவுக்கு ஃப்ரை ஆகி எண்ணெயாக வந்துருச்சு மிதந்து. இந்த டைமில் நம்ம வந்து குழம்பு மசால் பொடி நமக்கு எவ்வளோ உரப்பு கெட்டித்தன்மை தேவையோ அதை போட்டுக்க வேண்டியதுதான். நான் வந்து வீட்டு பொடி தீந்துருச்சு, நான் கடை பொடி தான் இன்றைக்கி போடுறேன்.
10ல இருந்து வசனம் வாசிக்கலாம்.
என்ன பண்ணுறது, சில நேரங்களில் சிலது ஐயோம்மா
கொலோசெயர் 2ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனம் 4ஆம் வசனம் 3, 7
தீந்து போயிடுது, கண்டுக்காமல் விட்டு போடுறோம், மறந்து மறந்து போயிடுறேன். வேலை அவ்வளோ மக்களே.
உங்கள் ஒழுங்கையும்
இன்னும் கொஞ்சம் போடுவோம். காரம் ரொம்பலாம் இருக்காது. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட நான் 12 பேர் 15 பேர் இருக்கோம் எங்கள் வீட்டில். அவ்வளோ பேருக்கும் சாப்பாடு செய்யணும். 13, ஆமாம் 14 பேர் எங்கள் வீட்டில் மொத்தம். அவ்வளோதான். கொஞ்சம் இந்த மசாலையே சிக்கன் கொஞ்சம் வெந்துச்சுன்னு வைங்க, அப்படி இருக்கும். அப்படியே சூப்பராக லக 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 லகலண்டு. அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வேகட்டும், ஒரு 5 நிமிஷம். இதில் கரம் மசால் பொடி கொஞ்சம் போடணும்.
விசுவாசத்தின் ஒழுங்கு
கரம் மசால் பொடி போட்ட உடனே அப்படியே தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றணும்.
என்ன?
கிரேவிக்கு நிறையா ஊற்றிட்டோம்னா அப்புறம் திரும்ப வற்ற வைக்கணும்.
சீக்கிரம்
அதனால கொஞ்சமாக ஊற்றினாலே போதும்.
விசுவாசத்தின் ஒழுங்கு
அடி அடி ஒட்ட நல்லா கிண்டி விட்டுறணும். கிண்டி விட்டோம்னா பிடிக்காது குழம்பு. அவ்வளோ. இது வந்து மண் சட்டிலலாம் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும். ஆனால் பசி தாங்க மாட்டாங்க பிள்ளைங்க, பசிக்குதுன்றாங்க.
2:6 பக்கம்.
இருங்க, வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். தம்பி சிக்கன் எப்படிடா இருக்கு ஸ்டீபன்?
அப்படியே கடையில பொரிக்கிற மாதிரி இருக்கு.
என்னடா பிச்சைக்கார மாதிரியே இருக்க?
So may God bless you all of you.
ஐயோ என் பிள்ளைக்கு சுடுது.
எல்லாத்தையும் ரிப்பீட் பண்ணுங்க.
நல்லா இருக்கடா
Maybe in advance எல்லாத்துக்கும் முன்பாகவே இந்த ஆசீர்வாதத்தை அனுபவிங்க.
என் தங்க மயனே, என் அருமை தங்கமே, நான் பெத்த சிங்கமே.
உங்கள் கரங்களில் திறக்கப்பட்டிருக்கிறது.
திரும்படா முகர கட்டை.
காலத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ண
நான் பெத்த என் பிள்ளை இந்த பாருங்கத்தா, என் பிள்ளை ராசா ராசா ராசா.
நல்லா இருக்கும்.
தண்ணி தண்ணி குடிச்சா சாப்பிட முடியாது. கொஞ்சோண்டு குழம்பு
அம்மா, எனக்கு குழம்பு ரொம்ப பிடிக்கும். குழம்பு சோறும்
சோறை மூடி வைக்கணும், ஆறிடாம காஞ்சு போயிடும்.
உங்க அத்தனை சோறு.
ஆ சொல்லுங்க, தெரியுது.
அது எலும்புக்கே மூக்க தெரியல. எனக்கு உடஞ்சிருக்கு. குழம்பு.
இதான்.
அப்படிதானே?